ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி to Madurai ரோட்லேருந்து மீனாட்சி அம்மன் கோவில் ஐயப்பன் கோவிலுக்கு பக்கத்தில், ராம்ராஜ் காட்டனுக்கு பக்கத்தில் மூணாவது ஃப்ளாட் பார்த்தீங்க அப்படின்னா அவைலபிளாக இருக்குது. கிழக்கு பார்த்த ஃப்ளாட்டாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 4 சென்ட் இருக்குது. பக்கத்தில் ஒரு சென்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 30 லட்சம் வரையும் போயிட்டுருக்கு. இவங்க வந்து ஒரு அர்ஜென்ட் சேலுக்காக தான் கொடுக்குறாங்க. ஒரு சென்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 17 லட்சம் சொல்கிறாங்க. 3 பக்கம் பாத வசதியோடு வருதுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்ல பாத வசதியோடு இருக்குது. சுற்றி வீடும் இருக்குது. ஸோ ஊருக்கு மையப்பகுதியில் தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நியர்பைலே இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா எஸ் திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இடத்த டேரெக்டாக கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.